வணக்கம், நான் உங்கள் pazhaiyar meenavan. மக்களே, நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பழையார் ஹார்பரில் தான் வந்து நிற்கிறோம். இப்போ இந்த இடத்த எங்கே நிற்கிறோன்னா வந்து பழையார் வந்து கனவா கம்பெனிக்குள்ளே நிற்கிறோம். இங்கே தான் வந்து கனவாலாம் வந்து எடை போடுவாங்க, அந்த இடத்த தான் நிற்கிறோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து போட்லேருந்து மீன் எடுத்து எப்படி கம்பெனிக்கு ஐஸ் போட்டு பேக்கிங் பண்ணுறாங்க அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே பார்க்கலாம். பாருங்கள் மக்களே, இப்போ தான் வந்து எல்லா போட்டும் தொழிலுக்கு போயிட்டு ஒடியாந்துட்டு இருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு பாருங்கள், இப்போ தான் எல்லா போட்டும் வந்துட்டு இருக்கு. இப்போ தான் எல்லா போட்டும் தொழிலுக்கு போயிட்டு கரெக்டாக ஒரு 12 மணி போலலாம் எல்லா போட்டும் நம்ம பழையார் ஹார்பர் கரையை திரும்பிடும்.
வாழை வச்சு தான் போட முடியாது கடைசி வரைக்கும்.
இப்போ பாருங்கள் மக்களே, இப்போ வந்து எல்லா போட்டும் பிடிச்சிட்டு இருக்காங்க. பிடிச்சிட்டு தான் கடைசியாக தான் மீன் இறக்குவாங்க. போட்டை பிடிச்சிட்டு தான் மீன் இறக்குவாங்க.
வச்சு இப்படி வா.
பார்ப்போம். இங்கே வந்து பாருங்கள் மக்களே, எப்படி பிடிக்கிறாங்கன்னு பாருங்கள். வந்து அப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்து, ரொம்ப வேகமாலாம் வந்து பிடிக்க மாட்டாங்க. ரிபேஸில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகவே தான் வந்து பிடிப்பாங்க. இன்னும் கரை கொஞ்சம் கிட்ட தான் இருக்குது. இப்போ வந்து பிடிச்சிருவாங்க. இப்போ பாருங்கள் மக்களே, போட்டு வந்து கிட்ட வந்து பிடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், வந்து போட்டு இப்போ வந்து எப்படியா ரிபேஸ்லேயே வந்துட்டு இருக்கு. கிட்ட வந்து பிடிச்சாச்சு. இதோட கயிறு கட்டிட்டு மீன் இறக்குறது மட்டும் தான் வேலை. பாருங்கள் மக்களே, இப்போ வந்து மீன் வந்து இறக்கிட்டு இருக்காங்க போட்லேருந்து. எல்லா போட்டுமே வந்து பிடிச்சாச்சு நம்ம பழையார் ஹார்பரில். இப்போ மீன்லாம் வந்து இறக்கி எடை போட்டுட்ருக்காங்க. இப்போ வாங்க அதை கிட்ட போய் பார்ப்போம். பார்த்தாலே ஒன்று தெரியும் என்ன மீன் பட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா மக்களே, வந்து கவலை மீன் தான் பட்டிருக்கு. நிறையா கவலை மீன் பட்டிருக்கு. இங்க பாருங்கள் மக்களே, அதான் வச்சு எடை வச்சிட்டு இருக்காங்க. கவலை மீன் ஒரு ஒரு போட்டுக்கு வந்து மத்தி மீன் பட்டிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் இதை பார்த்தாலே தெரியும். இந்த பக்கத்து பஸ்லலாம் மத்தி மீன் தான் இருக்குது. உங்களை பார்த்தா தெரியும். இங்கேருந்து கம்பெனிக்காரங்க வந்து இங்கே வந்து மீனை வாங்கிட்டு போயிட்டு அதுக்கு மேலே தான் வந்து பேக்கிங் பண்ணுவாங்க. பேக்கிங் பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் தான் உங்களுக்கு வரும். இந்த மார்க்கெட்டுக்கெலாம் போவோம். பெரிய பெரிய மார்க்கெட்லாம் இருக்குல்ல, மீன் மார்க்கெட்டுக்கெலாம் போவோம். இங்கேருந்து வாங்கிட்டு போய் அதை பேக்கிங் பண்ணி அதை பெரிய பெரிய மார்க்கெட்டுக்கு போவோம். இப்போ அதுதான் வந்து கம்பெனிக்காரங்க தான் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க மீன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ எடுத்து முடித்த பிறகு தான் வந்து பேக்கிங் பண்ண போவாங்க. நாங்கள் பேக்கிங் எப்படி பேக்கிங் பண்ணுறாங்க அதையும் உங்கள்கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள் மக்களே, இதுதான் வந்து கவலை மீன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே ஃபுல்லாகவே கவலை மீனாக தான் இருக்குது. இது நல்லா பெருசு பெருசாக இருக்குது கவலை மீன்லாம், சின்ன சின்னதாக கிடையாது, எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எல்லாமே பெரிய பெரிய கவலை தான். கவலை மீன்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது. பார்க்கவே சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன். பாருங்கள் மக்களே, நம்ம பழையார் ஹார்பர்ல வந்து எல்லா போட்டுமே பிடிச்சாச்சுங்க. பாருங்கள், எல்லா போட்டும் அங்கே கட்டி கிடக்குங்க, பார்த்தா தெரியும். மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா வந்து கூடையில் வந்து மீன் வச்சிருக்காங்க. சின்ன சின்ன மீன்லாம் வந்து கூடையில் வச்சிருக்காங்க. இங்கே ஒரு பாக்ஸில் மத்தி மீன் இருக்குது, அதை காட்டுறேன் உங்கள்கிட்ட. இங்கே பாருங்கள் மக்களே, இதுதான் வந்து ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக மத்தி மீன் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தான் மத்தி மீன் பட்டிருக்கு. மத்திலாம் அவ்வளோவா படல, வந்து கவலை மீன் தான் வந்து அதிகமாக பட்டிருக்கு. இப்போ பாருங்கள் மக்களே, இங்கே வந்து இப்போ எடை வச்சு முடிச்சோன்னே இந்த பாக்ஸில் கொட்டிடுவாங்க. இப்போ எடை வைக்கிறாங்க, உங்க பாரு தெரியும். பாருங்கள் மக்களே, இப்போ ஃபுல்லாக வந்து எடை வச்சிட்டு இருக்காங்க. எடை வச்ச பிறகு வந்து பாக்ஸில் கொட்டி எடுத்துகிட்டு போய் பேக்கிங் பண்ணுவாங்க. நாங்கள் பேக்கிங் பண்ணுற இடத்துக்கு இதை கொட்டி முடிச்சு நாங்கள் போகிறோம். பேக்கிங் பண்ணுறதை போய் காட்டுறேன் எப்படி பேக்கிங் பண்ணுறாங்கன்னு.
பாருங்கள் மக்களே, இப்போ தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ தூக்கிட்டு வந்து இப்போ எப்படி கொட்டுறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அவ்வளோதான் மக்களே. இது வந்து 67 கிலோ இருக்கும். 2 பாக்ஸில் பிரித்து தான் கொட்டுவாங்க. பேக்கிங் வெயிட் எத்தனை கிலோன்னு கேட்டிங்கன்னா வந்து 25 கிலோ தான் பேக்கிங் வெயிட்டு. இப்போ பாருங்கள் மக்களே, இங்கே வந்து கூடையில் வச்சு மீன் எடை போட்டுருக்காங்க. கவலை மீன் இவங்களாம் கொஞ்சமாக இருக்கனால வந்து போட்டில் வந்து அவ்வளோ பாடு இல்லை போல், கொஞ்சமாக கிடச்சிருக்கனால வந்து கூடையில் வச்சு எடை போட்டு முடிச்சிடுறாங்க. இப்போ வாங்க நம்ம அப்படியே பேக்கிங் பண்ணுற இடத்துக்கு போவோம். இப்போ பாருங்கள் மக்களே, இதான் வந்து பேக்கிங் பண்ணுற இடம். பக்கத்துலேயே போட்டு நம்ம பழையார் ஹார்பருக்கும் பக்கத்துலேயே தான் பேக்கிங் பண்ணிட்டு இருப்பாங்க மீன் எடுத்து. உங்களை பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், எல்லா வேனும் வந்து பேக்கிங் பண்ணிகிட்டு இருக்கு. இங்கே வந்து எல்லா மீனுமே பேக்கிங் பண்ணுவாங்க. இப்போ அதிகமாக வந்து கவலை மீன் தான் போட்டிருக்கனால வெறும் கவலை மீனாக தான் பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து சூற மீன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேக்கிங் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ பாருங்கள் மக்களே, வந்து ஐஸ் வந்து ஃபஸ்ட்டு ஐஸ் தான் வந்து நிறையா போடுவாங்க. இப்போ அவங்க பார்த்தாலே தெரியும் எப்படி மீனை போடுறாங்கன்னு. மீனோட ஐஸு தான் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து மீன் வந்து ரொம்ப லாங்க்கு போகிறனால வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால வந்து ஐஸு தான் வந்து அதிகமாக போடுவாங்க. இப்போ பாருங்கள் மக்களே, வந்து ஃபுல்லாக ஐஸ் போட்டு பேக்கிங் பண்ணி தான் வேனில் ஏற்றிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ பாருங்கள் மக்களே, வந்து அங்கே பாருங்கள் மக்களே, இப்போ தான் வந்து அங்கே வந்து வாங்கி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க மீனெல்லாம் வந்து. இப்போ பாருங்கள், இந்த இடத்த வந்து என்ன மீன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து முண்டைக்கண்ணி கிளிசை. பெரிய பெரிய மீன்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பட்டிருக்கனால வந்து ஒரு ஒரு பாக்ஸை வச்சு எடை வச்சு அவ்வளோவா பெரிய மீன்லாம் வந்து படல. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பட்டுடுறாங்க. நிறைய மீன் வித்தியாசமான மீன்லாம் வந்து நிறையா வச்சுருக்காங்க. பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த வேனில் ஏற்றிட்டு இருக்காங்க பாருங்கள், கண்டெய்னரில் வந்து லோட் ஆகிட்டுருக்கு. பாருங்க மக்களே, எப்படி தூக்கிட்டு தான் வந்து லோட் பண்ணுவாங்க. பாருங்க மக்களே, இந்த கண்டெய்னர் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஐஸ் வரும். ஐஸ் கண்டெய்னர்லாம் தான் வரும். அது வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து கீழே கொட்டி விட்ருவாங்க தரையில். அப்புறம் தான் ஐஸ் போடுவாங்க. பாருங்கள் மக்களே, இப்போ எப்படி ஏற்றிட்டு இருக்கான்னு பாருங்கள், லோட் ஆகிட்டு இருக்கு வண்டி. மக்களே, இது வந்து இந்த கண்டெய்னர் வந்து ஒரு 10 டன் வரைக்கும் மீன் பிடிக்கும். அவ்வளோ லோடு பண்ணலாம். ஒரு ஒரு பெரிய பெரிய கண்டெய்னர் இருந்தால் வந்து ஒரு 25 டன்னு அந்த மாரி பிடிக்கும் மீன். இப்போ பாருங்கள் எப்படி வச்சு தூக்கிட்டு வச்சு ஏற்றுறாங்கன்னு. அதிகமாக பிடிக்கும் மீன்லாம் அந்த கண்டெய்னர்லாம். இப்போ வாங்க நம்ம அங்கே போய் பார்ப்போம். இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து மீன் ஐஸ் போட்டு வச்சாச்சு. இப்போ தான் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இப்போ வாங்கி வாங்கி அப்படியே இறக்கி இறக்கி பேக்கிங் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படியே பேக்கிங் பண்ணுறதை இப்போ காட்டுறேன் பாருங்களே. இங்கே பாருங்கள், இப்போ 57 கிலோ வந்தோம்னா 25 கிலோ தான் வைப்பாங்க எடை பேக்கிங் வெயிட்டு. அதுதான் பேக்கிங் வெயிட்டு. அவ்வளோதான் மக்களே, இப்போ 25 கிலோ வச்சாச்சு. இப்போ பாருங்கள் மக்களே, தூக்கிட்டு போயிட்டு பேக்கிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே ஸ்டார்டிங்லேயே காட்டியிருப்பேன் பேக்கிங் பண்ணுறது. இதான் வந்து இப்படி தான் வந்து ஐஸ் தான் வந்து எப்போதுமே வந்து அதிகமாக போடுவாங்க. எந்த பேக்கிங் பண்ணாலும் வந்து ஐஸ் அதிகமாக போட்டு தான் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அப்போ தான் வந்து ரொம்ப தூரம் போகிற மீன்லாம் வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து எப்போதுமே ஐஸு தான் போடுவாங்க. இப்போ வாங்க மக்களே, நம்ம அப்படியே மீனெல்லாம் கிட்ட போய் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி மீன்லாம் இருக்குது அப்படின்னு. மக்களே, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த மீன் அப்படியே கொட்டும் போது எம்மா சூப்பராக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். அப்படியே பார்க்கவே சூப்பராக இருக்கும் இந்த பேக்கிங் பண்ணுறதை பார்க்கும்போது மட்டும். இப்போ பாருங்களேன் மக்களே, இந்த மீன்லாம் எப்படி ஐஸில் ஃப்ரீஸ் ஆகி நிற்கிதுன்னு பாருங்கள். அப்படி ஐஸ் போடுவாங்க. அப்படி போட்டால் தான் மீன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களாம் வாங்கி இதை தான் வந்து நீங்கள் வாங்கி சாப்பிடுவாங்க. அதனால் இங்கே பாருங்கள், எம்மா அழகாக வந்து பேக்கிங் பண்ணி அனுப்புகிறாங்கன்னு சூப்பராக இருக்கும். அங்கே ஒரு போட், லம்பாடி போட்டில் வந்து கோலா மீன் வந்திருக்கு. அதையும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள் மக்களே, இது வந்து சூற மீன்.
வந்து இதையும் இதெல்லாம் சொன்னல, கொஞ்சம் கொஞ்சம் மீன் தான் பட்டிருக்கு, பெரிய பெரிய மீன்லாம். அதனால தான் வந்து சூற மீன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பட்டிருக்கனால வந்து ஐஸ் வச்சு அதை அப்படியே வச்சுட்டாங்க. இப்போ வாங்க நம்ம அப்படியே அந்த கோலா பட்டிருக்க இடத்துக்கு போய் பார்ப்போம். மக்களை இப்போ பாருங்கள், இந்த கோலா மீன் வந்து இறக்கி வந்து எடை வச்சுட்டு இருக்காங்க. இந்த கோலா மீன் தான் வந்து நம்ம நடுக்கடலில் வந்து கடலுக்கு மேல் பரப்பில் வந்து பறந்து போவோம், கடலுக்கும் மேலேயும் பறந்து போவோம் தண்ணியில் நீந்தாமல். அந்த கோலா மீன் தான் இது. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம pazhaiyar meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் அதிகமாக ஃபிஷிங் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா.